தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான ஏப்ரல் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன் சேர்க்கை மாத ஆரம்பத்தில் இருக்குது. கன்னியில கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா, புதன் ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கும்பராசியிலிருந்து சனி செவ்வாய் சேர்க்கையிலிருந்து பிரிந்து செவ்வாய் மீன ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் 10ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா 11ஆம் தேதி காலை. ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன், ஏப்ரல் 11ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி ஆகிறாரு, 10ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சி, 11ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி. ஏப்ரல் 13ஆம் தேதி ராத்திரி விடிஞ்சா ஏப்ரல் 14 சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் 6ஆம் தேதி சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். ஏப்ரல் 8 அமாவாசை, அதாவது பங்குனி மாத அமாவாசை. ஏப்ரல் 14 தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருட பிறப்பு. ஏப்ரல் 15 சந்தான சப்தமி. ஏப்ரல் 17 ஸ்ரீராம நவமி. ஏப்ரல் 23 சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்கும்னு இப்போ பார்க்க போகிறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். கன்னி ராசி அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. இந்த மாதத்தை ஆரம்பத்தில். மாத பிற்பகுதியில், அதாவது 10ஆம் தேதிக்கு மேலே 9ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து ராசிநாதன் அங்கே வராரு, நீச்சஸ்தானத்தை அடைகிறாரு. 6ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் பயிற்சியாகி 7ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு மனப்போராட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை விட வயதில் இளையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். அதனால் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கண்ணியத்தை காப்பாற்றுவது நல்லது. நீங்கள் பேசுகிறது வந்து கொஞ்சம் அதிகாரமாக இருக்குது. ஏன்னா காரணம் என்னென்னா, சூரியன் இந்த மாத பிற்பகுதியில் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்கள் 2ஆம் இடத்தை சூரியன் குரு சேர்க்கை பார்வை தராங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன், உச்சஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் இந்த மாதம் ஏப்ரல் 11ஆம் தேதி அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உச்ச சூரியனோட இணையிறாரு. அந்த இடத்துல குருவும் இருக்கார். அந்த இடத்துல சுக்கிரனுக்கு கொஞ்சம் பவர் கம்மியாக தான் இருக்கும் சூரியனோட இணையறதுனால. அந்த இடத்துல ஆக்சுவலாக சுக்கிரன் முதல்ல பயிற்சி ஆகிடுவார், அதுக்கப்புறமா தான் சூரியன் வராரு. அந்த இடத்துல குருவோடு இணையறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. உங்களுடைய தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு இந்த சுக்கிரன் காரணமாக இருப்பார். குடும்பத்தில் பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை இறந்துட்டார் சார்னா தந்தையுடைய பென்ஷனோ கிராஜுவிட்டியோ ஏதோ ஒரு பணம் அவருக்கு வர வேண்டிய பணம் உங்கள் குடும்பத்துக்கு வந்து நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஏப்ரல் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 21, 22, 23, 24, 25, 26, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு நன்மையை தரும், சந்தோஷத்தை தரும், அனுகூல செய்திகளை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கடத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற, அரசாங்க கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்துகின்ற நாட்கள்னா ஏப்ரல் 9 முதல் 11ஆம் தேதி வரை. ஏப்ரல் 9ஆம் தேதி காலை 7:32 ஏப்ரல் 11ஆம் தேதி காலை 8:40 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். ஆனால் அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பணத்துக்காக நீங்கள் சண்டை போடுவீங்க. ஆக்சுவலாக சூரியன் 7ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் கொஞ்சம் மரியாதையாக சண்டை போடுங்க. வாக்குவாதம் பண்ணும்போது கூட எங்கேயுமே தரக்குறைவான வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தசமஸ்தானாதிபதி நீச்சமடைகிறதுனால உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கின்ற மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் கடல் கடந்து போகணும், இல்லை இந்தியாவிலேருந்து இல்லை வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு பாரதம் திரும்பணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழ்நிலைகள் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க. அதனால் குடும்ப கௌரவம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் கணவன் மனைவி உறவிலும் சிறு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம் முழுவதுமே. என்னதான் சுக்கிரன் பெயர்ச்சி ஆனாலும் பின்னாடியே செவ்வாய் வந்துடுறாரு. அதனால் 7ஆம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவில் வாக்குவாதம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த ராசியில் கன்னி ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சொல்லிக்கிற மாதிரி சப்போர்ட்டிவாக இல்லை. அதனால் கொஞ்சம் தள்ளி போடுறது இன்னும் ஒரு மாதத்துக்கு தள்ளி போடுங்க. அதே சமயம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் சனியை விட்டு அகலக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு மேலே நண்பர்களுடன் அல்லது சக படிக்கும் மாணவர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆசிரியர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு இப்பொழுது சங்கடமான சூழ்நிலை. அதனால் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சங்கடம் ஏற்படும்னு சொன்னேன். ஆனால் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ரீதியான மந்தத்தன்மை அல்லது இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நஷ்டங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால அவசரப்பட்டு முதலீடு செஞ்சிடாதீங்க. ஸோ இந்த மாதம் கன்னி ராசிக்கு பெரிய லாபத்தை தராத மாதமாக இருக்கும். அதே சமயம் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் சற்று தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கடன் அடைச்சாலும் அதை மழை விட்டாலும் தூவானம் விடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கடன் அடைச்சாலும் அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு சில தேவையற்ற மனக்கசப்புகளை உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால இருக்கிற வீட்டுக்கு பிரச்சனை இல்லை, ஆரோக்கியத்துக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலுமே கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த கன்னி ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகள் அதிகரிக்கக்கூடிய நேரம், எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள்கிட்ட கொடுத்த வாக்குறுதிகளை ஞாபகப்படுத்தி உங்களை கட்டாயப்படுத்துவாங்க. அந்த வாக்குறுதியெல்லாம் இந்த க்ஷணம் நடத்தி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வாய்ப்புகள் வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மீடியா தொழிலில் இருக்கிறவங்க, பாட்டு பாடுறவங்க, பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் வார்த்தைகளால் ஏற்படும். அதனால் இந்த கேட்டகரிக்கு மட்டும்தான் இந்த மாதம் நல்லா இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். கவனமாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் அகவல் படித்து வாருங்கள். அதே சமயம் அம்பாளை துர்க்கையை வழிபட்டு வாருங்கள். உங்கள் எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களையும் அவச்சொற்களையும் தவிர்ப்பதற்கும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனோபக்குவத்தையும் அந்த அம்பிகையின் அருள் மட்டுமே உங்களுக்கு தந்துதவும். இந்த ஏப்ரல் மாதத்திற்குண்டான பலாபலன்களை, உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை அறிந்து கொண்டீர்கள்.
இதன் மூலமாக உங்களுடைய இந்த மாதத்தை ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இந்த மாதத்தில் சொல்லப்படுகின்ற உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு உண்டான அந்த உகந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக சங்கடங்கள் இல்லாமல், குறிப்பாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை முதல் ஒரு 10 நாளைக்கு இருக்கும். அந்த 10-11 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் தமிழ் குரோதி வருட பிறப்போடு ஏற்படுகின்ற இந்த மாதமானது உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வழங்க வேண்டும். அப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.